கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம். இது என்ன பழமொழி அப்படின்னா, கல் இருக்கிற இடத்துல நாய் கண்டிப்பாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நாயை பார்க்குறப்போ கண்டிப்பாக கல் எடுத்து அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ எப்படி இந்த பழமொழி உருவாச்சு எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க இன்றைக்கான ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். வணக்கம், நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழமொழி இதுதான். கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம், கல்லை கண்டா நாயை காணோம். இது எப்படி உருவாச்சு? ஒரு செழிப்பான ஒரு நாடு. அந்த நாட்டை ஆண்டு வர மன்னர் வந்து மிகவும் கலைநயமிக்கவர். அதாவது கலையை வந்து ரொம்ப அழகாக ஆதரிப்பார். அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அவரோட மேக்ஸிமம் ஹாபியே அங்கங்கே சிலைகளை வடித்து வச்சு அதை மக்கள் பார்க்குற இடத்துல வச்சு அதை அவங்க எப்படி ரசிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறது தான் இவரோட வேலையே. அந்த அளவுக்கு இவர் வந்து கலைநயம் மிக்கவர். நல்லா அழகாக சிற்பி, அப்புறம் ஓவியர், இந்த மாதிரி நிறைய பேர் அவரோட அவையில் வச்சுருக்காரு. அதுலேயும் இவருக்கு சிற்பம் செய்கிறதுனா ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அவருக்கு செய்ய தெரியாது, பட் செய்கிறவங்க ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் அவங்களோட அரண்மனை சிற்பி வந்து மேக்ஸிமம் இவருக்கு ஃப்ரெண்டு மாதிரி தான். ஏன்னா அவரை வச்சு நிறைய சிற்பங்களை செஞ்சுருக்காரு. அப்போது வந்து மன்னர் வந்து இப்போ ஊரில் இருக்கிற பூங்கா, அப்புறம் சந்தை இருக்கிற இடம், மக்கள் நடமாடுற இடம்னு அங்கங்கே நிறைய இடங்கள்ல இந்த சிற்பி வச்சு நிறைய சிற்பங்களை செஞ்சு வச்சுருக்காரு. அதே சமயம் அந்த சிற்பியை ஒரு நாள் வந்து மன்னர் வந்து கூப்பிட்டு, என்னோடய அரண்மனை பூங்காவில் எனக்காக நீ ஒரு சிற்பம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே சிற்பிக்கும் சரி, இந்த தடவை நம்ம மன்னர் வந்து வியக்கிற அளவுக்கு நம்ம ஒரு சிற்பம் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து அந்த இடத்துல ஒரு நாயோட சிற்பத்தை அவர் வந்து செய்கிறாரு. அவ்வளோ தத்ரூபமாக அழகாக, அவ்வளோ அழகாக அதை வந்து வடிவமைச்சிருக்காரு. பார்க்குறவங்களுக்கு அது சிலை மாதிரியே இருக்கிறது தெரியாது, அவங்க ஒரு நாய் உட்காந்துருக்கிற மாதிரி தான் இருக்கும். செஞ்சு முடிச்சுட்டு மன்னரை கூப்பிட்டு காமிக்கிறாரு. மன்னர் தூரத்துலேருந்து நடந்து வரும்போதே அங்கே ஏதோ நாய் இருக்கிற மாதிரியே இருக்குங்கிற மாதிரி பார்த்துட்டே வராரு. பார்த்தா அது சிற்பம். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த வியப்புல அவரோட வாயிலிருந்து வந்த வார்த்தை தான், நாயை கண்டா கல்லை காணோம், கல்லை கண்டா நாயை காணோம். இதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல அவர் வந்து கல்லில் நாயை வந்து சிற்பமாக வடிச்சிருக்காரு. நீங்கள் அந்த இடத்துல நாயை உற்று நோக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து கல் தெரியாது. அதே சமயம் அது வெறும் கல் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நாய் தெரியாது. இதை மீன் பண்ணி தான் கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம் அப்படிங்கிற அந்த வார்த்தை அன்றைக்கி அந்த மன்னர் வாயிலிருந்து வந்துச்சு. அதை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டு ஏன் சொல்கிறோம் எதுக்கு சொல்கிறோன்னு தெரியாமல் இப்போ வரையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் உட்பட தான் நானும் இதுவுமே சொல்லியிருக்கேன். ஆனால் எதுக்கு சொன்னேன் எதுக்கு சொன்னேன்னு எனக்கே தெரியல. இதுக்கான அர்த்தம் இதுதான். இந்த வேர்டு வந்து இதிலிருந்து தான் வந்துச்சு. அதாவது இது நாய்க்கு மட்டுமே எடுத்துக்க முடியாதுல்ல, மற்ற சிற்பத்துலேயும் எடுத்துக்கலாம். இன்னொன்று நம்ம லைஃப்லேயுமே எடுத்துக்கலாம். நம்மளோட லைஃப்பில் நிறைய நிறைகளும் இருக்கும், குறைகளும் இருக்கும். குறைகளை மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருந்தோன்னா குறைய மட்டும்தான் தெரியும். அதில் இருக்கிற நம்ம நிறைவையும் சந்தோஷத்தையும் பார்த்தோன்னா குறைகள் வந்து காணாமல் போயிடும். இப்படி வச்சுக்கோங்க, சரிங்களா? அதனால் லைஃப்பில் இருக்கிற கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் குறைவையும் எடுத்துக்காமல் இது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் உள்ள நடந்த நல்லதை மட்டுமே யோசிங்க, நல்லதை மட்டுமே நினைவில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த கஷ்டமும் நஷ்டமும் குறையும் வந்து கண்ணுக்கு தெரியாது. நிறைவான ஒரு வாழ்க்கையை நிம்மதியாக வாழலாம். ஓகே, நாளைக்கு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், thank you.